அறிவிப்பு. சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகேயுள்ள மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோயிலில் காவலாளியாக தற்காலிகமாக பணியாற்றி வந்த அஜித்குமார் அவர்களை திருபுவனம் காவல்துறையினர் விசாரணைக்கு அழைத்துச் சென்று கொடூரமாக தாக்கியதில் உயிரிழந்தார். இப்படுகொலைக்கு நீதி வேண்டியும், தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற கடந்த நான்கு ஆண்டுகளில் விசாரணையின் போது இருபத்து நான்கு பேர் மரணமடைந்துள்ளதை கண்டித்தும் நாம் தமிழர் கட்சி சார்பாக தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் வருகின்ற ஜூலை மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று மாலை பூஜ்ஜியம் நான்கு மணிக்கு திருபுவனம் சந்தை திடல் அருகில் மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெறவிருக்கிறது. காவல்துறை விசாரணையின் போது படுகொலை செய்யப்பட்ட திருபுவனம் அஜித்குமார் மரணத்திற்கு நீதி வேண்டியும், தொடரும் காவல்துறை விசாரணை மரணங்களை கண்டித்தும் சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், மதுரை மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்கள் நடத்தும் மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம். நாள்: ஆனி பத்தொன்பது ஜூலை மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாலை நான்கு மணி. இடம்: சந்தை திடல், திருபுவனம். இக்கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மேற்குறிப்பிட்டுள்ள மாவட்டங்களைச் சேர்ந்த கட்சியின் மாநில, மண்டல, மாவட்ட, தொகுதி பொறுப்பாளர்களும், அனைத்து பாசறைகளின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும், நாம் தமிழர் உறவுகளும் தவறாமல் பங்கேற்குமாறு அரசியல் புரட்சி வலையொளி சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலும் இதுபோன்ற நாம் தமிழர் கட்சியின் அறிக்கைகளை தெரிந்து கொள்வதற்கு அரசியல் புரட்சி வலையொலி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பின் தொடருங்கள், ஆதரவு தாருங்கள். நாம் தமிழர் கட்சி என்பது தமிழ்நாட்டில் மற்றும் ஒரு கட்சி அல்ல, மாற்றத்தக்கான ஒரு அரசியல் புரட்சி. அரசியல் புரட்சி வலையொலி இக்காக நான் லாவண்யா.
மலைகள் காக்க உயிர் தலைவரின் உரமேற்றிய ஒரு பகைவரின் கதை மாற்றவே வந்தான் ஒருவன் வந்தான், வென்றான் இதயம் வென்றான்.